இந்த நாளுக்காகத்தான் நாம் காத்திருந்தோம். இறைவன் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக தந்திருக்கின்றார். எனவே இந்த நாளில் இந்த ஆலய புதுப்பிப்பு பணி, அர்ச்சிப்பு பணி, இந்த திருவிழா திருப்பலி இவை நிகழ்வதற்காக யாரெல்லாம் உழைத்திருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருடைய கருத்துக்களும் நிறைவேற இப்பலியிலே மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
இந்த விழாவிற்கு, புனிதப்படுத்தும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் மேதகு ஜீவானந்தம் அவர்களையும், இதற்கு பல்வேறு வழிகளிலே உதவி செய்திருக்கின்ற அருட்தந்தை MS Selvaraj அவர்களையும், நம்முடைய மறைவட்ட முதன்மை குரு இன்னசென்ட் அடிகளார் அவர்களையும், நம்முடைய தாய் பங்கு பூண்டி மாதா திருத்தல பேராலயத்தின் அதிபர் தந்தை சாம்சன் அடிகளார் அவர்களையும், இயேசு சபையிலிருந்து வந்திருக்கின்ற அருட்தந்தையர்கள் அகஸ்தின் கமில்லஸ் அவர்களையும், அன்பு சகோதர குருக்கள் ஜெயன், ராஜேந்திர சேகர், ஆல்பர்ட் சேவியர் அவர்களையும், நம்முடைய ஊர் பெரியோர்களையும், இங்கே குழுமியிருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு இந்த பரிசுத்த பலிக்கு வரவேற்கின்றேன்.
நாம் விரும்புவதும் ஒன்றே, ஆண்டவருடைய இனிமையை சுவைக்க வேண்டும், அவரது ஆலயத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று புனித சவேரியார் ஆலயத்திற்கு வந்திருக்கும் ஆயர், குருக்கள், இறை மக்களே, சகோதர சகோதரிகளே, உபகாரிகளே, உங்கள் அனைவரையும் நெஞ்சம் நிறை நன்றியுடன் இருக்கரம் கூப்பி இந்த இறை இல்லத்திற்குள் அன்போடு வரவேற்கிறோம். இது நமது ஆலயம். நம் இறைவன் நமக்காக காத்து கொண்டிருக்கும் ஆலயம். நம்மோடு உறவாட, நமது குரல் கேட்டு விண்ணப்பங்களுக்கு செவிமடுக்க நம் இறைவன் நம்மை இருக்கரம் விரித்து அழைக்கின்றார். எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று அழைப்பு தருகின்றார். இவ்வாலயத்தில் இறைவேண்டல் செய்யும் நாம் அனைவரும் புனித சவேரியார் போல் இறைவனில் பற்றுறுதி கொண்டு இறைவழியில் பயணிக்க வேண்டும் என்றும், நம்பிக்கையில் வலுப்பெற்று இறைவன் வாழும் இல்லம் என்பதை உணர்ந்து நம் வாழ்வின் கிறிஸ்துவை அனைவரும் அறிவிக்க இப்புனித நிகழ்வில் பக்தியுடன் பங்கெடுத்து இறையருள் பெறுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, நமது ஊரின் மத்தியில் புனித சவேரியார் ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு பொலிவுடன் விளங்குகின்றது. இது இறைவனுடைய அருள். இதற்கு மனதார நன்றி சொல்லி நம் அனைவரது குடும்பங்களையும் புனித சவேரியார் வழியாக இறைவனிடம் ஒப்பு கொடுத்து நம் அனைவருக்காகவும் ஜெபிப்போம். இந்த ஆலயம் இறைவனுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துகின்ற ஆலயமாக இருக்க வேண்டும். இறைவனுடைய ஆசீர்வாதமாக நமக்கு இருக்க வேண்டும். நம்மை நல்லவர்களாக மாற்றுகின்ற ஆலயமாக இது இருக்க வேண்டும். இந்த கருத்துக்களை நினைவில் கொண்டு நாம் இந்த பலியை தகுதியான முறையில் ஒப்புக் கொடுக்க நம்முடைய பாவங்களை ஏற்று மனமருந்தி மன்னிப்பை வேண்டுவோம்.
இப்பொழுது நம்முடைய ஆயர் அவர்கள் புதுப்பிக்கப்பட்ட இந்த சிற்றாலயத்தை புனிதம் செய்ய இருக்கிறார். எனவே அனைவரும் அமைதி காத்து இந்த புனித வழிபாட்டில் பக்தியோடு கலந்து கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நீதியும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
தற்பொழுது இந்த ஆலயத்தை புனிதம் செய்ய தேவையான தண்ணீரை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடுவோம். தேவையான தண்ணீரையும் உப்பையும் எல்லாம் வல்ல கடவுள் ஆசீர்வதிப்பாராக.
புனிதம் செய்யப்பட்ட இத்தண்ணீரால் இவ்வாலயம் அர்ச்சிக்கப்பட, புனிதம் செய்யப்பட நாம் அனைவரும் இறையன்புக்கும் பிறரன்புக்கும் என்றும் சான்று பகரும் அடையாளங்களாக திகழ இறைவன் நமக்கு அருள் புரிவாரா. தண்ணீர் எங்களை தூய ஆவியாரின் ஆலயங்களாக மாற்றுவதாக. இந்த ஆலயம் எங்கள் எல்லாருடைய மனமாற்றத்திற்கும் நல்வாழ்விற்கும் ஒரு உந்து சக்தியாக திகழ்வதாக. இவ்வாலயத்தில் பக்தி சிறப்புடன் கொண்டாடப்படும் திருச்சடங்குகளில் பங்கு கொள்கின்ற நாங்களும் எங்கள் சகோதர சகோதரிகள் அனைவரும் இவ்வுலக வாழ்விற்கும் மறு உலக வாழ்விற்கும் தேவையான வரங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ்வோமாக. இறைவா, இச்சிற்றாலயத்தில் இருக்கும் திருச்சிலுவை, பீடம், திருப்பலிக்கு பயன்படுத்தப்படும் பாத்திரங்கள், உடைகள், திருச்சுரூபங்கள், சிலுவை பாத படங்கள் அனைத்தையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இவற்றை பயன்படுத்தும் அனைவரும் உமது அருளை பெற்று நலமுடனும் வளமுடனும் வாழ்வார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இப்பொழுது எல்லோரும் சேர்ந்து ஆண்டவரே ஈசோப்புல்லினால் என்ற பாடலை பாடுவோம்.
புனித சவேரியார் ஆலயத்தை திறந்து வைக்கின்றார். அருட்தந்தை MS Selvaraj அடிகளார் அவர்கள் கல்வெட்டை திறந்து வைக்கின்றார்.
ஃபாதர் எல்லாரும் ஃபாதர் வாங்க. ஃபாதர் அவரை பிடிச்சிட்டு சார் சார். ஆ ஓகே.
இப்பொழுது கல்வெட்டானது அருள் தந்தை
ஓகே. அப்படியே சேர்ந்து நின்று ஃபாதர், அப்படியே சேர்ந்து நின்று. ஆ ஓகே ஓகேங்க.
ஈர்த்து கொண்டீரே. அதனால் அவர்களின் உள்ளங்கள் நம்பிக்கைக்காக அதே ஆர்வத்தால் பற்றி எரியவும், புனித திருஅவை தமக்குள் பெருகி வளர்வதைக் கண்டு எங்கும் மகிழ்ந்திருக்கவும் அருள் புரிந்தருளும். உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
கடவுளின் திருச்சட்டத்தை உரக்க வாசித்தார்கள். மக்களும் வாசிக்கப்பட்டதன் பொருளை புரிந்து கொண்டனர். நெகேமியா நூலிலிருந்து வாசகம், இயல் 8, இறை வார்த்தைகள் 2 முதல் 4, 5 முதல் 6. எல்லா மக்களும் திருநூலுக்கு செவி கொடுத்தனர். திருநூல் வல்லுநரான எஸ்ராவோ இதற்காக செய்யப்பட்ட மரமேடையின் மேல் நின்று கொண்டிருந்தார். எஸ்ரா மக்களை விட உயரமான இடத்தில் நின்றதால் அவர் திருநூலை திறந்தபோது எல்லா மக்களும் அதை பார்த்தார்கள். திருநூலை மக்களும் எழுந்து நின்றார்கள். அப்பொழுது எஸ்ரா மாபெரும் கடவுளாகிய ஆண்டவரை வாழ்த்தினார். மக்கள் எல்லோரும் கைகளை உயர்த்தி ஆமேன் ஆமேன் என்று பதிலுரைத்தார்கள். பணிந்து முகம் குப்புற விழுந்து ஆண்டவரை தொழுதார்கள். மக்களுக்கு புரியும்படி தெளிவாகவும் பொருளோடும் கடவுளின் திருச்சட்டத்தை உரக்க வாசித்தார்கள். ஆதலால் மக்களும் வாசிக்கப்பட்டதன் பொருளை புரிந்து கொண்டனர். ஆளுநர் நெகேமியாவும் குருவும் திருநூல் வல்லுநருமான எஸ்ராவும் விளக்கம் கூறிய லேவியர்களும் மக்கள் அனைவரையும் நோக்கி, இன்று கடவுளாகிய ஆண்டவரின் புனித நாள், எனவே நீங்கள் அழுது புலம்ப வேண்டாம் என்றனர். ஏனெனில் மக்கள் அனைவரும் திருச்சட்டத்தின் சொற்களை கேட்டதிலிருந்து அழுது கொண்டிருந்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் கொழுத்தவற்றை உண்டு இனிய திராட்சை ரசத்தை குடியுங்கள். எதுவும் தயார் செய்யாதவர்க்கு சிறிது அனுப்பி வையுங்கள். ஏனென்றால் நம் ஆண்டவரின் புனித நாள் இதுவே. எனவே வருந்த வேண்டாம். ஏனெனில் ஆண்டவரின் மகிழ்வே உங்களது வலிமை என்று கூறினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
தயவுசெய்து அமர்ந்து கொள்ளுமாறு அன்போடு ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த ஒரு நாளும் மறவாதே. நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
நெஞ்சே நீ ஆண்டவரை நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
வாழ வேண்டும் எனவும் நாம் அனைவரும் கடவுளின் கோயில் எனவும் கூறும் இவ்வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
வாசகம். நீங்கள் கடவுளுடைய கோவில். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். இயல் 3, இறை வார்த்தைகள் 9-11 மற்றும் 16-17 முடிய. சகோதர சகோதரிகளே, நீங்கள் எழுப்பும் கட்டடம் கடவுள் எனக்கு அளித்த அருளின்படியே நான் கைதேர்ந்த கட்டடக்கலைஞர் போல் அடித்தளமிட்டேன். அதன் மேல் வேறொருவர் கட்டுகிறார். ஒவ்வொருவரும் தாம் கட்டும் முறையை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே அடித்தளம் இட்டாயிற்று. இவ்வடித்தளம் இயேசு கிறிஸ்துவே. வேறொரு அடித்தளத்தை இட எவராலும் முடியாது.
நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோவில் தூயது, நீங்களே அக்கோவில். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் படைத்த நாள் இதுவே. அக்களிப்போம் என்று அகமகிழ்வோம். அக்களிப்போம் என்று அகமகிழ்வோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
வாக்கியங்கள் 13இலிருந்து 19 முடிய. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார்.
இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
அதற்கு ஒத்துழைத்த பல விதங்களில் உதவி புரிந்த அனைவரையும் அவங்களாம் யாருன்னு பின்னாடி திருப்பலி முடிந்தது. அந்த காத்துக்கிட்டு இருந்தவருடைய மகிழ்ச்சி இப்பொழுது நமக்கு இருக்கிறது. சரி, வாழ்க்கையில் நாம் பல்வேறு கட்டங்களில் பல்வேறு காரியங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி ஏதாவது நீங்கள் காத்துக்கிட்டு இருந்த காரியத்தை பற்றி சொல்லுங்கள் ஏதாவது.
ஏற்படுத்திய திருச்சபையை வழிநடத்தி வரும் எம் திருத்தந்தை, அவருக்கு உதவி புரியும் ஆயர்கள், சிறப்பாக எம் மறைமாவட்ட திருச்சபையை வழிநடத்தி வரும் ஆயர், ஏனைய அருள் பணியாளர்கள், அருள் கன்னியர்கள், வேதியர்கள் யாவரையும் ஆசீர்வதித்து இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை தந்தருள வேண்டுமென்று புனித சவேரியார் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நீதியின் வேந்தனே எம் இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்கள் அனைவரின் அதிகார போக்கையும் ஆணவத்தையும் விடுத்து அன்பு, நீதி, நேர்மை, பொதுநலம் போன்ற விழுமியங்களோடு வாழ்ந்து மக்களை நடமாடும் ஆலயங்களாக மதித்து அவர்களை நல்வழிப்படுத்திடவும் அவர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு சேவை புரிந்திட வேண்டும் என்று புனித சவேரியார் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எல்லாம் வல்ல இறைவா, வியர்வை துளிகள் பல சேர்ந்து இன்று அழகிய எழில்மிகு சிற்றாலயமாக உயர்ந்தோங்க உழைத்த உழைப்பாளர்கள், முக்கியமாக நல்ல உள்ளம் படைத்த நன்கொடையாளர்கள், புனித சவேரியாரின் அன்பு பக்தர்கள் அனைவரையும் இந்நேரத்தில் நினைவு கூறுகின்றோம். நீர்தாமே அவர்களையும் அவர்களின் குழந்தைகளையும் குடும்பங்களையும் காத்து வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த எழில்மிகு சிற்றாலயத்திற்கு உமது தூய ஆவியாரை பொழிந்து உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவே அடித்தளமாக அமைந்திருக்கிறீர். மகிழ்ச்சி பொங்கும் இந்த நாளில் புனிதமிகு திருப்பலியில் பங்கு பெறும் எல்லா மக்களின் குடும்பத்திற்கும் நீரே அடித்தளமாகவும் மூளைக்கல்லாகவும் எங்களுக்கு அரணாகவும் கோட்டையாகவும் இருந்து வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை.
என்னை காணிக்கையாக ஏற்றிடுவார், பலியாய் என்னை மாற்றிடுவார்.
இப்படி போய்க்க.
என்னை காணிக்கையாக ஏற்றிடுவார்.
போ போ போ. பையன் விடுங்க விடுங்க.
வாழ்வின் குறைகள் அனைத்தும் சேர்த்து என்னை நானும் தருகின்றேன். வாழ்வின் குறைகள் அனைத்தும் தருகின்றேன்.
ஏற்றிடுவே, என்னை மாற்றிடுவே, பொன்னோ பொருளோ தேவையில்லை.
என்னை மாற்றிடுவே, பொன்னோ பொருளோ தேவையில்லை.
வல்லமை சேர்க்கும் என் தெய்வமே,
எந்தன் வாழ்வின் வசந்தமே,
வல்லமை சேர்க்கும் என் தெய்வமே,
எந்தன் வாழ்வின் வசந்தமே,
என்னை காணிக்கையாக ஏற்றிடுவாய்.
அர்ப்பணித்தேன் என்னை அன்பு படைத்தவனே. ஏழை எந்தன் காணிக்கையாக என்னை நானும் தருகின்றேன். ஏழை எந்தன் காணிக்கையாக என்னை நானும் தருகின்றேன்.
போக்கிடுவே, இருள் நீக்கிடுவே,
பொன்னோ பொருளோ
மாதவனே. போக்கிடுவே, இருள் நீக்கிடுவே, அருளை பொழியும் மாதவனே.
எந்தன் வாழ்வு மலரவே,
வாழ்வின் வளங்கள் பெருகவே.
எந்தன் வாழ்வு மலரவே,
வாழ்வின் வளங்கள் பெருகவே, என்னை காணிக்கையாக ஏற்றிடுவாய், பலியாய் என்னை மாற்றிடுவாய். என்னை காணிக்கையாக ஏற்றிடுவாய், பலியாய் என்னை மாற்றிடுவாய்.
அர்ப்பணித்த அகிலம் படைத்தவனே, அர்ப்பணித்தேன் என்னை அன்புடனே, இந்த அகிலம் படைத்தவனே, என்னை காணிக்கையாக ஏற்றிடுவாய், பலியாய் என்னை மாற்றிடுவாய்.
இரக்கமுள்ள இறைவா, புனித பிரான்சிஸ் சவேரியார் விழாவை நாங்கள் கொண்டு வரும் இந்த காணிக்கைகளை நீர் மனமுவந்து ஏற்றருளும். அவர் மனிதரை மீட்கும் ஆர்வத்தினால் தொலைதூர நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். அவ்வாறே நாங்களும் நற்செய்திக்கு பயனுள்ள முறையில் சான்று பகர்ந்து எம் சகோதர சகோதரிகளோடு உம்மை நோக்கி ஆர்வமுடன் விரைந்து வர செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவர் என்றுமுள்ள எல்லாமல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் புனித பிரான்சிஸ் சவேரியாரின் வியப்புக்குரிய நற்செய்தி அறிவிப்பால் உமது திருஅவை என்னும் புதிய ஆற்றலுடன் பலன் தரும்படி உருவாக்கி உமது அன்பின் உறுதியான அடையாளமாக எங்களுக்கு அளித்தீர். எங்கள் நாட்டில் உள்ள திருஅவைக்காக இறைவாழ்வினுடைய புதிய ஊற்று எழும்படியாக கீழை நாடுகள் நற்செய்தி அறிவிக்க அவரை அனுப்பினீர். அவரது மாபெரும் எடுத்துக்காட்டு உமக்கு சான்று பகர எங்களுக்கு துணிவை தருகின்றது. அவருடைய இடைவிடா இறை வேண்டல்கள் நாங்கள் புரியும் எல்லா செயல்களிலும் எங்களை நிலைத்திருக்க செய்கின்றன. ஆகவே வானதூதர் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்களும் உம்மை போற்றி புகழ்ந்து அக்களிப்புடன் பாடுவதாவது.